கடைக்கண் பார்வையால் என்மேல் கருணை பொழிந்து செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனையும் காவிய கவிஞனாய் என்னை கண்டறிந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம், யாரால் உனக்கு என்ன இடர் ஏற்பட்டது என்பதை கூறுவாய் என்று தயரதன் கைகேயிடம் கேட்டான். பாடல் எண் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு. அயலாரில் யாரும் உன்னை அழையா சொல் உரைத்தனரோ, பயம் எதுவும் கொண்டனையோ, பணி ஆட்கள் மறுத்தனரோ, துயர் எவரும் கொடுத்தனரோ, தொடர் தீயாய் எரித்தனரோ, ஐயமும் ஏன் தண்டனையே அவர்களிப்பேன் உரைத்திடுவாய். இதுவே அந்த முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அயலாரில் யாரும் உன்னை அழையா சொல் உரைத்தனரோ என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தனது இளைய மனைவியான கைகேயிடம் அவளது துன்பத்திற்கான காரணத்தை தயரதன் தொடர்ந்து கேட்டான். அவ்வாறு கேட்டவன் அவளை அவள் வாழும் மாளிகையை சாராத வெளியாட்களோ அல்லது அவளது நட்பு மற்றும் உறவு வகையை சாராத பிறர் யாரேனும் பேசக்கூடாத வார்த்தைகள் எதையும் சொல்லி அந்த வார்த்தைகளால் தாக்குவது போல் அவளிடம் பேசினார்களோ, அவ்வாறு எவரேனும் பேசிய மோசமான வார்த்தைகளால் அவள் தாக்கப்பட்டாளோ, பயம் எதுவும் கொண்டனையோ, பணியாட்கள் மறுத்தனரோ, அல்லது ஒருவேளை வேறு எதற்காக வேணும் அவள் தனது உள்ளத்துள்ளே அச்சம் அடைந்தாளோ, எவரேனும் அவளை அச்சுறுத்தினார்களோ, அவ்வாறு அவள் பிறரால் அச்சம் அடைந்த காரணத்தால் துவண்டு போன நெஞ்சத்துடன் இருக்கையிலே வழக்கமாக அவளுக்குரிய வழக்கமான பணிகளை செய்து வரும் அவளது பணியாட்கள் தாம் செய்யும் அவ்வேலைகளை செய்ய முடியாது என்று அவளுக்கு எதிராக மறுப்பு குரலை எழுப்பினரோ, அவ்வாறு இல்லை என்றால் துயர் எவரும் கொடுத்தனரோ, தொடர் தீயாய் எரித்தனரோ, வேறு வகையான துயரங்களை அவளுக்கு எவரேனும் கொடுத்தார்களோ, அவர்கள் கொடுத்த அத்துயரங்கள் அவளை விட்டு விலகாமல் அவளுடனே எப்போதும் இருந்து வரக்கூடியதான தொடரும் தீயை போன்ற தீமை தரும் செயலாக இருந்து அவளது உள்ளத்தையே எரிக்கும் அளவிலான துன்பத்தை அது விளைவித்ததோ, ஐயமும் ஏன் தண்டனையே அவர்களிப்பேன் உரைத்திடுவாய். இவற்றில் எந்த வகையான துன்பத்தை அவள் அடைந்திருந்தாலும் தன்னிடம் சொல்லுமாறும், அவளுக்கு துன்பம் விளைவித்தவர் யாராக இருந்தாலும் அவருக்கு உறுதியாக தான் தண்டனை கொடுத்திடுவேன் என்றும், ஒருவேளை அவர்களுக்கு தண்டனை அளிக்காமல் அப்படியே விட்டு விடுவேன் என தன்மேல் சந்தேகம் கொள்ள வேண்டாம் என்றும், நிச்சயமாக அவளுக்கு இடர் செய்தவர் தான் கொடுக்கும் தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதால் அவர் யார் என்றும் அவளுக்கு என்ன துன்பம் தந்தார் என்றும் தன்னிடம் சொல்லிவிடுமாறும் தயரதன் கைகேயிடம் கூறினான். இதுவே அந்த முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.